திரு சீமான் அவர்கள் தான் வந்து விஜய் வீக்கெண்ட் அரசியல்வாதி அப்படின்ற மாதிரி கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. அதற்கும் ஒரு பதிலடி கொடுக்கிற விதத்துல என்னை எல்லாரும் வீக்கெண்ட் அரசியல்வாதின்னு சொல்றாங்க, மக்கள் வந்து எப்போ வந்து ஃப்ரீயா இருப்பாங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி வரணுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு வீக்கெண்ட்ல இந்த மாதிரியான சுற்றுப்பயணத்தை வச்சிருக்கேன், மற்ற க அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஓய்வு கொடுக்க தான் இந்த நான் ஓய்வு நேரத்துல வச்சிருக்கேன்ற மாதிரி ஒரு பதிலடியும் கொடுத்திருக்காரு.
விஜய் சீமான் கம்பாரிசனை விட விஜய மையமா வச்சு சீமானுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுது. அது ஹிந்து ராமகிருஷ்ணன் போன்ற ஊடகவியலாளர்களே அதை செய்யறாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன நாம் தமிழர் இன்னைக்கு அதிமுக நாலாவது தள்ளி. இதை ஏன் ஹிந்து ராமகிருஷ்ணனுக்கு என்ன கசக்குதா, கொமட்டுதா, கை எழுத்த பேனா வரமாட்டேங்குதா? விஜய் இன்னும் தேர்தல் களத்துக்குள்ள வரல. அவர் தேர்தல் களத்துக்குள்ள வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் அந்த ரிசல்ட் தெரியும். நான் ஒன்னும் பெருசா தேற மாட்டாருங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். சீமான் வளர்றதை தடுக்கிறதுக்கு தான், அது மக்கள் மத்தியில சென்று அடையக்கூடாதுங்கிறதுக்கு தான் இன்னும் களத்துக்குள்ள வராத விஜயை வச்சு சீமானை பற்றி ஒப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஜீரோ பர்சன்டேஜ்ல இருந்து வாரீங்க என்றாலும் நீங்க எம்ஜிஆர் ஒப்பிடும் போது ஏன் விக்கிரவாண்டியில நீங்க நிக்கல? சீமான் தைரியமா நின்னாரு, அப்ப நீங்க ஏன் கோலத்தனமா விக்கிரவாண்டி விட்டு ஓடிட்டீங்க? டயலாக் எல்லாம் அடிக்க தெரியுது இல்ல, ஏன் நிக்கல, ஏன் பின்னங்கால் பரட்டி புற ஓடுனீங்க? அப்ப நீங்க கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ, இது இதான் எங்க ஸ்ட்ராட்டஜின்னா நாளைக்கு நம்ம எங்க முப்பத்தி ஒண்ணு தான் எங்க ஸ்ட்ராட்டஜிம்பீங்க. ஓன் ஜாதி பெரிய பருப்பு மயிர் மாதிரி ஓட்டு போட மாதிரியும் அட்டவணை பிரிவு மக்களை கேவலப்படுத்தி சொல்லக்கூடிய நாய்களுக்கு கேட்கிறேன், நாய்களுக்கு கேட்கிறேன்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் பவித்ரா.
திரு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் தொடர்ந்துட்டு இருக்கு. அந்த வகையில கடைசியா பண்ண சுற்றுப்பயணத்திலும் பாத்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள் தான் வந்து விஜய் வீக்கெண்ட் அரசியல்வாதி அப்படின்ற மாதிரி கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. அதற்கும் ஒரு பதிலடி கொடுக்கிற விதத்துல என்னை எல்லாரும் வீக்கெண்ட் அரசியல்வாதின்னு சொல்றாங்க, மக்கள் வந்து எப்போ வந்து ஃப்ரீயா இருப்பாங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி வரணுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு வீக்கெண்ட்ல இந்த மாதிரியான சுற்றுப்பயணத்தை வச்சிருக்கேன், மற்ற க அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஓய்வு கொடுக்க தான் இந்த நான் ஓய்வு நேரத்துல வச்சிருக்கேன்ற மாதிரி ஒரு பதிலடியும் கொடுத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய் சீமான் கம்பாரிசனை விட விஜய மையமா வச்சு சீமானுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுது. அது ஹிந்து ராமகிருஷ்ணன் போன்ற ஊடகவியலாளர்களே அதை செய்கிறாங்க. ஹிந்து பத்திரிகை நிறுவனம் செய்தா ராமகிருஷ்ணன் செய்கிறாரான்னு தெரியல. எதனால் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும், பொதுமக்கள் மத்தியில் இவங்களோட முகத்திர எதுங்கிறத புரியக்கூடிய அளவுக்கு நம்ம பண்ணணும். அது ஹிந்து நிர்வாகம்னாலும் சரி, ஹிந்துல உள்ள மற்ற நிர்வ மற்ற நிர்வாகம் வந்து நிர்வாகத்துக்கு அதை எடுத்து கொடுப்பாங்கன்னு நம்புறேன். ராமகிருஷ்ணன் மட்டும்தான் ஹிந்துல கரஸ்பாண்டன்ட் இல்லை, எல்லாரும் இருக்கிறாங்க. இது விஜய் இன்னும் அரசியல் களத்துக்குள்ள வரல. களத்துக்குள்ளனா தேர்தல் களத்துக்குள்ள வரல. அவர் தேர்தல் களத்துக்குள்ள வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் அந்த ரிசல்ட் தெரியும். நான் ஒன்றும் பெருசாக தேற மாட்டாருங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். அதுக்குள்ள காரணங்களை நான் சொல்கிறேன். இதற்கிடையில் விஜய மையமாக வச்சு சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தினதை பலரும் மறைக்கிறாங்க. இப்போ நான் தம்பி ரங்கராஜ் பாண்டே ஒரு இதில் நல்லா பாராட்டிட்டேன். ஆனால் ரங்கராஜ் பாண்டேயும் இதை மறைக்கிறார், ஹிண்டு ராமகிருஷ்ணன் மறைக்கிறார், பலரும் இந்த மாதிரி மறைக்கிறாங்க. துக்ளக் கூட அதை இன்னும் எழுதலை. அப்போ நான் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்திக்கு, ரங்கராஜ் பாண்டேக்கு, ஹிண்டுக்கு எல்லாத்துக்குமே என் கருத்தை, தினமணி வைத்தியநாதனுக்கு, எல்லாருக்குமே மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவங்க என் கருத்தை முன்வைக்கிறேன். நம்மளுக்கு ஒரு நல்ல உலகத்தில் உள்ள நடுநிலையாளர்கள் ரவீந்திரன் நியாயமானவனா இவங்க நியாயமானவனாங்கிறத முடிவு பண்ணட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஐயா எடப்பாடி பழனிசாமியும் நாம் தமிழர் சீமானும் காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணி, அவங்க எதுவுமே தமிழ்நாட்டுக்கு பண்ணல, தமிழன துரோகி துரோகிகள் தான், இப்போ தேசிய கட்சிகள் நாட்டுக்கு தேவையில்லைன்னு பாராளுமன்ற தேர்தலிலே ஐயா எடப்பாடி பழனிசாமி முன்னெடுத்தார். புரட்சி தமிழர்னு தன்னை முன்னெடுத்து அதை பண்ணார். சீமானும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள் அடிச்சார். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இப்போ ஐயா பழனிசாமி தன் நிலைப்பாட்டில இருந்து மாறி பாஜக கூட கூட்டணி அமைச்சுக்கிட்டு பாஜகவையும் தன்னையும் பிரிக்க முடியாதுங்கிறார். பாஜகவுக்கு நன்றி கடன் பட்டவங்கிறார். இந்த நன்றி கடனும் பிரிக்க முடியாதுங்கிறது இருபத்தி நாலுல எங்க போச்சுங்கிறத இந்த துக்ளக்கில் எழுதுனாங்களா, ரங்கராஜ் பாண்டே கேட்டாரா, ஹிண்டு ராமகிருஷ்ணன் கேட்டாரா?
இல்ல, இது தேர்தல் கூட்டணி தான், கொள்கை கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அந்த தேர்தல் கூட்டணின்றது அடுத்த தேர்தல்ல மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
கண்டிப்பா அதே தான் இருக்குது. இந்த இடத்துக்குள்ள சீமான் வந்து நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறார். ஒண்ணு. அடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் வருது. வன்னியர் சமூகத்துக்கு பயந்து, பாமகவுக்கு பயந்து, பத்து புள்ளி அஞ்சுக்கு பயந்து பதில் சொல்ல முடியாதுன்னு நினைச்சு எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடிடுறாரு. சீமான் அந்த களத்துக்குள்ள வாராரு. எண்ணி கூடு அளந்து கூடு, ஒன்னையாட அடிக்க சொன்னேன் பறையதானே அடிக்க சொன்னேன்னு போல்டாங்க நிற்கிறாரு. அப்போ விக்கிரவாண்டி களத்துக்குள்ள போல்டா நின்னதுல சீமானுக்கு இமேஜ் ஏறி இருக்கு. ஓடி போனதுல எடப்பாடி பழனிசாமிக்கு இமேஜ் குறைஞ்சிருக்கு. அடுத்து ஈரோடு கிழக்கு களம், நான் துக்ளக்கையும் சொல்றேன், ரங்கராஜ் பாண்டியன் சொல்றேன், ஹிந்து ராமகிருஷ்ணனையும் சொல்றேன். நீங்க பதிவு பண்ணணுமா வேண்டாமா? நியாயமா நடுநிலையோட நாணயமா நடந்த விஷயத்துல அறிவு நடக்கணுமா இல்லையா? இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டா இருக்கக்கூடாதுங்கிறதான் என்னோட கருத்து. அடுத்து ஈரோடு கிழக்கு வருது. ஈரோடு கிழக்குல தனக்கும் சீமானுக்கும் ஓட்டு டிஃபரன்ஸு பெருசா இருக்காதுன்னு எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடிடுறார். அப்ப முந்தைய ஈரோடு கிழக்கிலே சீமான் ஒரு சதவீதத்துல இருந்து ஆறு புள்ளி மூணுக்கு வந்தார். முப்பதுல இருந்து இருபத்தஞ்சுக்கு வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப இருபத்தி மூணுல இருந்து எடப்பாடி பழனிசாமி பதினெட்டுக்கு போய் சீமான் எட்டுல இருந்து பதிமூணுக்கு வந்தாலும் கொங்கு மண்டலத்திலே சீமானுக்கும் எடப்பாடிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கிறது மக்கள் மத்தியில தெரிஞ்சிடும். அதனால அவர் அதை அவாய்ட் பண்ணிட்டார். ஸோ இந்த இனங்கள்ல கொள்கை உறுதியோட சீமான் நிற்கிறதுல, எடப்பாடி பல்ட்டி அடிச்சதுல, விக்கிரவாண்டியில பத்து புள்ளி அஞ்சுக்கு பயந்து எடப்பாடி நிற்காததுல, ஈரோடு கிழக்குல தனக்கும் நாம் தமிழருக்கும் அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது, கொங்கு மண்டலத்திலே வித்தியாசம் இல்லைன்னா மற்ற மண்டலங்கள்ல சீமான் லீடரா வளர்ந்துட்டாருங்கிறதுலையும் வெளிப்பற்றக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த இதுகளை பண்ணாரு. இது சீமானுக்கு வளர்ச்சியை கொடுத்துருக்குன்னு நான் சொல்றேன். இதையும் தாண்டி பத்து மக்களவை தொகுதிக்குள்ள தென் மாவட்டங்கள்ல மதுரை டு கன்னியாகுமரி வர சீமான் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட ஏழு வேட்பாளர்கள் எடுத்ததை விட சீமானுக்கு பத்து வேட்பாளர்கள் முப்பதனாயிரம் ஓட்டு அதிகம் எடுத்துட்டாங்க. அடுத்து துக்ளக்குக்கும் கேட்கிறேன், த ஹிந்துக்கும் கேட்கிறேன். ஏன்னா முதுகுளத்தூர் கலவரம் அதை பற்றியெல்லாம் பொய்த்தகவல்களை ஒரு ஜாதிய வன்மத்தோட காமராஜ் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியோட ஹிந்து ராமகிருஷ்ணன் எழுதினாரு. அப்போ அவர் மண்டையில அடிச்சு கொட்டி உண்மையை சொல்லி காமராஜ் தொண்டர்கள் மத்தியில இவர் ஒரு மோசடியான ஆளு, உண்மையை மாற்று கருத்தை பதிவு பண்ண மாட்டாருங்கிறத ஹிந்து ராமகிருஷ்ணன் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும். அதனாலதான் நான் அந்த இடத்துக்குள்ள சில விஷயங்களை வந்து ஹிந்து ராமகிருஷ்ணன் ஐயா அவரோட பேரை சொல்லியே நான் சொல்றேன். அப்ப மிளவங்கோட்டுல முக்குலத்தோரே கிடையாது. அங்க வந்து ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன நாம் தமிழர் இன்னைக்கு அதிமுக நாளா தள்ளிட்டு, இதை ஏன் ஹிந்து ராமகிருஷ்ணனுக்கு என்ன கசக்குதா, கொமட்டுதா, கை எழுத்த பேனா வரமாட்டேங்குதா, அல்லது லேப்டாப்ல அடிச்சு அதை எழுதி ஹிந்துக்கு எழுத முடியாதா, என்ன ஒரு ஓர வஞ்சனையா நடுநிலை இல்லாம ஹிந்து ராமகிருஷ்ணன் இதுல செயல்படுறாரு, தப்பு இல்லை. அப்போ இதெல்லாம் நடந்த விஷயங்கள். இந்த நடந்த விஷயங்கள்ல சீமான் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி இருக்கிறாரு. தென் மாவட்டத்துல முப்பதனாயிரம் ஓட்டு அதிகம் வந்துட்டார். இன்னும் மதுரை ஏர்போர்ட்டுக்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை சொல் சொல்ல வைக்கணும்னு எடப்பாடி சொல்றாரு. அது ஒரு ஜாதி பிரச்சனை உள்ள இது. தேவேந்திரகுல வேளாளர்கள் நாங்க கொடுத்த இடம் அதுல வைக்க தேவேந்திர இமானுவேல் சேகரனார் பேரை வைக்கணும்னு அவங்க பண்றாங்க. ஜான் பாண்டியன் சொல்றாரு, டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்றாரு, கனிராஜ் மல்லர், எத்தனையோ தேவேந்திரகுல வேளாளர் நண்பர்கள், இன்னைக்கு கூட திருச்சியில இருந்து ஒருத்தர் பேசினார், எல்லாருமே அதை சொல்றாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது முத்துராமலிங்க தேவர் பேரை வச்சிருக்கலாம். சுப்பிரமணிய சாமி கூட கேட்டார், வைக்கல. ஆனா இப்ப முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும்னு அவர் சொல்றாரு. அப்ப இதை எடப்பாடி பழனிசாமி தினகரன் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக ஜாதி அரசியலா பண்றாரு. இது ஜாதி அரசியலா இல்லையா? ஹிந்து ஹிந்து ராமகிருஷ்ணன் சொல்லணுமா இல்லையா? ரங்கராஜ் பாண்டே சொல்லணுமா இல்லையா? துக்ளக்கில் எழுதணுமா இல்லையா? அப்ப என்ன நீங்க ஜாதி அரசியல் அது இதுன்னெல்லாம் வாய்க்கிலேயே வக்கனையா பேசக்கூடிய இன்னும் பல நடுநிலை மொன்னைங்களை தான் சொல்றேன், மொன்னைங்க வார்த்தையை சேர்த்துக்கிடுங்க, நீங்க சொல்லணுமா இல்லையா? அப்ப சீமான் அந்த இடத்துல என்ன வராரு? எடப்பாடிக்கு ஜாதி அரசியலை முறியடிக்கிறதுக்கு தெளிவா பாண்டியன் நெடுஞ்செழியன் பேர் மதுரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும்னு சொல்றாரு. அப்ப இந்த இடத்துக்குள்ள ஏற்கனவே ஒரு ஏழு சதவீத வாக்க ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு சதவீதத்துல இருந்த சீமான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு ஏழு சதவீத வாக்கை பலகீனப்படுத்தி எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்காரு. மீண்டும் எடப்பாடியை பலகீனப்படுத்துவாரு. இந்த ஏர்போர்ட் விஷயத்துல நாடார், தேவேந்திரகுல வேளாளர், யாதவர், முத்தரையர், வெள்ளாளர் போன்ற பரதவகுல பாண்டியர்கள் போன்ற பல சமூகங்கள் வந்து அங்க வந்து சீமானோட அந்த முடிவை ஆதரிக்கிறாங்க. எல்லாருமே வந்து கோ கோன் கோனார்னு கோனார் சொல்றாங்க. ஜெயலலிதாவே சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மணிபுரர்னு இவருங்க நாடார்களை சொல்லியிருக்காங்க. சீமான் பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லியிருக்கிறாப்புல. முத்தரையர்கள் மூன்று அரையர்கள்ங்கிறது தமிழக வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கு. தினமணியில கட்டுரையில நான் படிச்சிருக்கிறேன். அப்போ பாண்டியன் நெடுஞ்செழியன்னு சொல்லும்போது எல்லா சமூகங்களும் வந்து அதை ஏத்துக்கிறாங்க, இந்த சமூகங்களும் ஏத்துக்கிறாங்க. அப்போ எடப்பாடிக்கு ஜாதி அரசியலுக்கு எதிர்வினைய சீமான் ஆட்டினதுல தென் மாவட்டத்துல இன்னும் எடப்பாடி பலகீனப்படுவார். சீமான் வந்து நாடார், பறையர், தேவேந்திரகுல வேளாளர் போன்ற பல சமூகங்கள்ட்ட வளர்ச்சி பெறுவார். அதுக்கான சூழலை இருக்குது. இப்படிதான் முப்பதாயிரம் ஓட்டு எடப்பாடி கூட தப்பான அரசியல்ல சீமான் பலகீனப்படுத்தி தட்டி தூக்கி தான் முப்பதாயிரம் ஓட்டு ரெட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக கேண்டிடேட்டை விட அதிகம் எடுத்திருக்காருங்கிறத ஹிண்டு ராமகிருஷ்ணனும் துக்ளக்கும் ரங்கராஜ் பாண்டியனும் சொல்லணுமா வேண்டாமா? அதுதான் நான் கேட்கிறேன். அடுத்தால பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா கேட்கிறாப்புல. அப்போ சீமானும் பிராமணரான பாரதியாருக்கு பாரத ரத்னா கேட்கிறாரு, சீமானும் வெள்ளாளரான வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு பாரத ரத்னா கேட்கிறாரு. நான் ஜாதியில சொல்லல. அப்ப நீ ஜாதியில அடி, நீங்க ஜாதியிலுக்குள்ள வந்துதான் அந்த அரசியலை பண்றீங்க. அப்ப நீங்க பண்றது அது சரின்னா நான் பண்ணதும் சரிதான். அப்ப இந்த முதுகெலும் பெற்ற கோழைகள் எடப்பாடியை ஒண்ணும் சொல்லாம ரவீந்திரன் துரைசாமி ஜாதி அரசியல் பண்றான்னு சொல்றவெல்லாம் கோழைகள், பிறவி கோழைகள். அந்த பிறவி கோழைகள் தான் ஊடகத்துல ரவீந்திரன் ஜாதியை பற்றி பேசுறான்னு. அப்போ எடப்பாடி தப்பா, எடப்பாடி ஒரு கணக்கு போட்டு பண்றதுல மாற்று கணக்கு போட்டு சீமான் அதுல தட்டி தூக்குறாரு. அதை துக்ளக்கு, ரங்கராஜ் பாண்டே, ஹிண்டு போன்றவங்க எல்லாம் எழுதுறதுல என்ன தப்பு, என்ன என்ன தயக்கம்? ஏன் நீங்க மூடி மறைக்கிறீங்க? இது உங்க நடுநிலையா? இது நியாயமான செயலா? இது தமிழ் குரு நல்ல உலகத்துல நான் தப்பா சொல்றேன்னா இந்த ஹிண்டு ராமகிருஷ்ணன், ஹிண்டு, துக்ளக்கு, ரங்கராஜ் பாண்டே இவர்கள் தப்பா சொல்றாங்கன்னு நான் இதை விட்டுறேன். இந்த விஷயத்துல சீமான் வளர்றதை தடுக்கிறதுக்கு தான், அது மக்கள் மத்தியில சென்று அடையக்கூடாதுங்கிறதுக்கு தான் இன்னும் களத்துக்குள்ள வராத விஜயை வச்சு சீமானை பற்றி ஒப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதுல நீங்க வந்து விஜய் பெரிய ஆளுன்னு சொன்னா எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அது வேற. எம்ஜிஆர் வந்து திமுகவில் பிளவு தான். ஓசூர்லேயே எம்ஜிஆருக்கு ஒன்பது சதவீத வாக்கு தான்.
அப்போ திமுக பிளவு தான். திமுகவுக்கு ஆறு சதவீதம், காங்கிரஸுக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் முதலமைச்சராக வரும்போது ஜனதாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம். எம்ஜிஆர் மூணாவது இடம் டெபாசிட் போயிட்டு. ஓசூர்ல திமுக கிடையாது, எம்ஜிஆருக்கு ஓட்டு இல்லை. அப்போ எம்ஜிஆர் வந்து திமுகவின் பிளவு தான், அதில் பொருந்தாது. நீங்க ஜீரோ பர்சன்டேஜ்ல இருந்து வாரீங்க என்றாலும் நீங்க எம்ஜிஆர் ஒப்பிடும்போது ஏன் விக்கிரவாண்டியில நீங்க நிக்கல? சீமான் தைரியமா நின்னார, வன்னியர் பறையர் போலரைசேஷனை மீறி சீமான் களத்துக்குள்ள நின்னார. அப்ப நீங்க ஏன் கோலத்தனமா விக்கிரவாண்டி விட்டு ஓடிட்டீங்க? இதுக்கு ஆதவர்ஜுனாட்ட பதில் இருக்கா? சுனில் கனவு இவரு ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட பதில் இருக்குதா? விஜய்க்காக தையா தக்காணி துள்ளி குதிக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கிட்ட பதில் இருக்கா? இந்தியா டுடே மணி கிட்ட பதில் இருக்கா? எஸ், இந்தியா டுடே அறிவு நாணயம் இருந்தா இந்தியா டுடே மணி ஏன் விக்கிரவாண்டியில விஜய் நிக்கலங்கிறதுக்கு பதில் சொல்லுவாரு.
இல்ல, அவங்களோட இலக்கு சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு.
அவங்க இலக்குங்கிறது எனக்கு நாளைக்கு வந்து முப்பத்தி ஒண்ணு தான் எங்களுக்கு சொல்லிட்டு போலாம். இருபத்தாறு எங்களுக்கு இலக்கு இல்ல, இருபத்தாறு நாங்க ஸ்கிப் பண்றோம், முப்பத்தி ஒண்ணு தான் உங்களுக்கு சொல்லிட்டு போனா ஆமா முப்பத்தி ஒண்ணு தான் அவங்க இலக்கு, நம்ம பேசாம இருக்க முடியுமா? நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தீங்களா இல்லையா? கட்சி ஆரம்பிச்சுட்டு வேட்பாளர் நிறுத்தாம இருந்தீங்களா இல்லையா? எம்ஜிஆர் அப்படியா கட்சி ஆரம்பிச்சுட்டு திண்டுக்கல்ல வேட்பாளர் நிறுத்தாம இருந்தாரு? நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டியில மட்டுமில்ல ஈரோடு கிழக்குல வேட்பாளர் நிறுத்தாம இருந்தீங்களா இல்லையா? அப்ப நீங்க Kamal Haasan two point O, Kamal Haasan நாங்குநேர்ல கேண்டிடேட் நிறுத்தல, கமல்ஹாசன் விக்கிரவாண்டியில கேண்டிடேட் நிறுத்தல, வெள்ளூர்ல கேண்டிடேட் நிறுத்தல. அப்ப கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓவா தானே நீங்க இன்னைக்கு இருக்கிறீங்க. ஏன் நிக்கல? வியாபார அரசியல், திருமங்கலம் சரத்குமார் மாதிரி உங்க வியாபாரம் படுத்துட்டுன்னு வைங்க, அதுக்கப்புறம் நீங்க இருபத்தாறுல வியாபாரம் பண்ண முடியாது. நீங்க சொல்றதை நான் அப்படியே போட்டுட்டு போறதுக்கு என்ன ஜான் ஆரோக்கியசாமிக்கு ரோல்ல இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகரா? ஜான் ஆரோக்கியசாமிக்கு நட்பு வளையத்தில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களா? நீங்க சொல்றதை அப்படியே சொல்லிட்டு போறதுக்கு கேள்விக்கு என்ன பதில்? நான் குற்றம் சாட்டுறேன், நீங்க அரசியல் வியாபாரிகளாட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு இவ்வளவு விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காத Kamal Haasan two point O, Kamal Haasan நாங்குநேர்ல நிக்கல, விக்கிரவாண்டியில நிக்கல, வெள்ளூர்ல நிக்கல. சோ நீங்க நின்னா எக்ஸ்போஸ் ஆயிருவீங்கன்னு நீங்க நிக்கல. டயலாக் எல்லாம் அடிக்க தெரியுது இல்ல, ஏன் நிக்கல, ஏன் பின்னங்கால் பரட்டி புற ஓடுனீங்க? இதற்கு பதில் சொல்லிட்டு டயலாக் அடிங்க. அப்ப உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருந்தது இல்ல, சீமானந்த ரெண்டு இடத்துலயும் களத்துக்குள்ள நிக்கிறாருல்ல மக்களை நம்பி, நீ ஏன் நிக்கல? அப்படி நிக்காதவனுக்கு என்ன டயலாக் அடிக்கக்கூடிய உரிமை இருக்குது? கோலத்தனமா ஓடிட்டீங்கல்ல. இது இதான் எங்க ஸ்ட்ராட்டஜின்னா நாளைக்கு நம்ம எங்க முப்பத்தொன்னு தான் எங்க ஸ்ட்ராட்டஜிம்பிங்க. அப்ப அதுக்கு விமர்சனம் பண்ணாம இருக்க முடியுமா? நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தீங்க, நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு அரசியல் வியாபாரியா விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓவா நிக்கல. இதுதான்
இன்னும் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கே வந்து விஜய் கிட்ட வேட்பாளர் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை பல அரசியல் விமர்சகர்கள் வச்சிருக்காங்க. இந்த நிலையில அவங்க இடைத்தேர்தல்ல எப்படி ஒரு சடனா ஒரு முடிவு எடுக்க முடியும்?
அதுதான் அரசியல் வியாபாரி கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ. கமல்ஹாசன் நிக்கல, விஜய் நிக்கல, விஜய் இன்னொரு கமலஹாசன், கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ, சரிதானா? கமல்ஹாசன் எப்படி முடிவெடுத்து நிக்கலையோ அதே மாதிரி விஜயும் முடிவெடுத்து நிக்கல.
அரசியல் வியாபாரியா அந்த இடத்துல நிக்கல. சீமான் சுத்த வீரரா களத்துக்குள்ள நின்னாரு. களத்துக்குள்ள நின்னுதான் சீமான் ஒரு சதவீதத்துல இருந்து ஒன்று எட்டு புள்ளி மூணுக்கு வந்திருக்கிறாரு. களத்துக்குள்ள நின்ன சீமான் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல ஏற்கனவே பலகீனப்படுத்தின எடப்பாடியை பலகீனப்படுத்தி படுத்துவார். அது ரிசல்ட்ல தெரியும். அதை மறைக்கிறதுக்கு நீங்க களத்துக்குள்ளே வராத லெட்டர் பேடு விஜயை வச்சு டயலாக் பேசுறாருன்னு ஒரு ஹம்பக் பண்ணி ஒரு கூட்டம் இது பண்ணி வேலையை காட்டிட்டீங்க. இப்போ புதுச்சேரியில இருந்து சந்திரன் ஒரு நண்பரும், சந்திரன் ராஜாவா அவரும் ரங்கராஜ் பாண்டேயும் இந்த கூட்டம் பேசுறவங்கள தில்லு முள்ளுகளை பெருசா அம்பலப்படுத்திட்டாங்க. நான் இதுக்குள்ள போகல. நான் என் கணக்கு கூட்டம் வரும், ஆனா ஓட்டு வராதுங்கிறது என் கணக்கு. அது எப்படி ஓட்டு வருதுங்கிறதுல எனக்கு கணக்கு உண்டு. கமலஹாசனுக்கு எல்லா இடமும் கூட்டம் வந்து பிராமணர் ஏரியாவில் தான், தென் சென்னையிலையும் சிறுபெரும்புல தான் ஓட்டு வந்து, கள்ளர் மறவர் ஏரியாவில் ஓட்டே இல்லை, ஒரு சதவீதம் கூட இல்லை, இங்க பதினஞ்சு சதவீதம். அப்போ கூட்டம் வருமே தவிர ஓட்டு இவன் நமக்கானவன், இவன் நம்ம ஆளுன்னு நினைக்கக்கூடிய பிராமணர்கள் மட்டும்தான் கமலஹாசனுக்கு ஓட்டை போட்டாங்க. பிறமொழியாளர்கள் ஓட்டு போட்டாங்க. கமலஹாசன் கொள்கை ரீதியா நிற்கிறாரு. விசிகா எம்பிக்கள்லாம் அவரை பெரிய பிளஸ்ஸா மதிக்கிறாங்க. பாஜக எதிர்ப்புல ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில ஜெயலலிதா எதிர்த்து நின்னவர். அப்போ விஜய் வந்து ஜெயலலிதா எதிர்த்து நிற்காதவர், சரண்டர் ஆனவர். விஜய் கன்சிஸ்டன்ட் கிடையாது, பச்சைவந்தி அரசியல்வாதி. அப்போ அவருக்கு யார் ஓட்டு போடுவா? கூட்டம் வந்ததுனால. அடுத்தால விஜயகாந்துக்கு கூட்டம் வந்தது. கூட்டம் வந்தாலும் கூட விஜயகாந்துக்கு திருமங்கலத்திலும் திருப்பரங்குன்றத்திலையும் பதினஞ்சு சதவீத வாக்கெடுத்த விஜயகாந்த் ஏன் அம்பாசமுத்திரம் ரெண்டு சதவீதம், கிள்ளியூர்ல ஒரு சதவீதம் எடுத்தார். அங்கேயும் அவரை பார்க்க கூட்டம் வரும். கிள்ளியூர் மீனவர்கள்லாம் வந்து குவிவாங்க. கிள்ளியூர்ல பதினஞ்சு சதவீதம் மீனவர் சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. மீனவ மக்கள் வந்து குவிவாங்க. ஆனா விஜயகாந்துக்கு ஒரு சதவீத ஓட்டு தானே கிள்ளியூர்ல கிடைச்சது. அம்பாசமுத்திரத்துல அட்டவணை பிரிவு மக்கள் இருபது சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க. ரெண்டு சதவீத ஓட்டு தானே கிடைச்சது. அப்ப நீங்க அட்டவணை அட்டவணை பிரிவு மக்களை நீ என்ன பெரிய பருப்பு மாதிரி ஓட்டு போடுற மாதிரியும், உன் ஜாதி பெரிய பருப்பு மயிர் மாதிரி ஓட்டு போடுற மாதிரியும் அட்டவணை பிரிவு மக்களை கேவலப்படுத்தி சொல்லக்கூடிய நாய்களுக்கு கேட்கிறேன், நாய்களுக்கு கேட்கிறேன். ஏன் இருபது சதவீத அட்டவணை பிரிவு மக்கள் இருந்தும் அம்பாசமுத்திரத்துல ரெண்டு சதவீதம் ஓட்டு தான் விஜயகாந்த் கிடைச்சது? அப்ப அட்டவணை பிரிவு மக்களுக்கு ஓட்டு போட தெரியும். இந்த அட்டவணை பிரிவு மக்கள் வந்து இஷ்டம் போல ஓட்டு போடுவான், ஏமாளியா ஓட்டு போடுவான், சினிமா பார்த்து ஓட்டு போடுவான்னு சொல்லிட்டு நாய்களுக்கு தான் இந்த பதில நான் கேட்கிறேன். நாய்ங்கிற வார்த்தையை அந்த மக்கள் விவரமான மக்கள், தெளிவா ஓட்டு போடக்கூடிய மக்கள் என்பதையும் புரியாம இந்த இவனை பேசிட்டு இருக்காங்கிறனால தான் இந்த வார்த்தையை சொல்லி நான் கேட்கிறேன். நான் இந்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பல. பட் இந்த சமூக மக்களின் சுயமரியாதை அடிச்சு பேசக்கூடியவங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி தான் சொல்லணும். அதுவும் அவனுக்கு ஜாதியை சொல்லி நான் திரும்ப சொன்னோம்னா ரொம்ப அசிங்கப்படுவான். எச்சரிக்கை விடுறேன், இந்த மாதிரி பேசக்கூடாது. அப்ப நீங்க விஜயகாந்துக்கு அம்பாசமுத்திரத்துல ரெண்டு சதவீதம் ஓட்டு கிடைச்சது, கிள்ளியூர்ல ஒரு சதவீதம் ஓட்டு கிடைச்சது. அங்க மீனவர்கள் இல்லையா? அட்டவணை பிரிவு மக்கள் இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஓட்டு கிடைக்கிறதுலயும் பல தன்மைகள் இருக்குது, பல நுட்பங்கள் இருக்கு, நுணுக்கங்கள் இருக்குது. மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு ஏன் ஓசூர்ல ஒன்பது சதவீதம் ஓட்டு கிடைச்சது? காங்கிரஸ் அங்க ஜெயிக்குது, ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஓட்டு எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும்போது ஜனதா கட்சி ரெண்டாவது இடம் இருபத்தி சதவீத வாக்கு எடுக்குது. மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒன்பது சதவீத ஓட்டு கிடைக்குது. இப்போ எங்க டேட்டா அனலிஸ்ட் கொடுத்து என் கையில இருக்குது, இது நீங்களே இதை பார்க்கலாம்.